வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. மகாராஷ்டிர மாநிலத்தில் 4 வயது சிறுமிகள் 2 பேருக்கு பாலியல் தொல்லை அளித்த தூய்மை பணியாளரை கைது செய்ய கோரி பத்லாப்பூர் ரயில் நிலையத்தில் உள்ளூர் ரயில் மறித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். போராட்டக்காரர்களை கலைக்க காவல்துறையினர் தடியடி நடத்தினர். இதனால் கோபமடைந்த மக்கள் காவலர்கள் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். மேலும் பொதுமக்கள் பாலியல் தொல்லை அளித்த தூய்மை பணியாளரை கைது செய்த காவல்துறையினர் இதுவரை அந்த பணியாளர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யாததை கண்டித்து உடனடியாக எஃப்ஐஆரை பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். செய்தியாளர் மும்பை ஸ்ரீதரன். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை Satta Kavasam இணையதளத்துடன் இணைந்திருங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.